NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே அதி மிக உன்னதமான கிரகம் சொல்கிறதா, அதிக பாவத்தன்மை கொண்ட கிரகம் சொல்கிறதா, அல்லது என்ன செய்கிறோமோ அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நீதிமான் சொல்கிறதா, இந்த மூன்று விஷயத்துக்குமே பொருந்திய ஒரு கிரகமான சனி பகவானை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனியினுடைய வக்ரகதியாக என்ன மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரை ஆக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் இந்த சனி பகவான் மீன ராசியில் வக்கரகதி ஆகிறார். அப்போ வக்ரம்னா என்ன? அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய பாவத்தன்மையிலிருந்து, அது சுபகிரகமாக இருக்கலாம் அசுப கிரகமாக இருக்கலாம், அது அமர்ந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய தன்மை நிலையை பொறுத்து அதனுடைய தன்மை ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து மாறுபடுவது தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு நல்லவன் கெட்டவன் ஆகிறது இல்லையா, ஒரு கெட்டவன் நல்லவன் ஆகிறது இல்லையா? அப்போ கெட்டவன் கொஞ்சம் திருந்திய காலங்கள் என்னப்பா மாறிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ வக்ரம் என்பது அதனுடைய சுழற்சியை, சுழலும் தன்மையை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்வது, அவ்வளோதான். ஒரு வேகம் ஒரு எண்பது கிலோமீட்டர் நம்ம பயணிச்சுன்னு பண்ணுறோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நம்ம செல்ல போகிறோம். அந்த வேகம் சற்று குறைஞ்சி ஒரு நாற்பது கிலோமீட்டரில் பயணிக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் நான்கு மணி நேரமாக ஆகும் இல்லையா? அப்போ அதற்கேற்றார் போல் நம்முடைய தேவைகளை நாம் குறைத்து கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே இந்த சனி பகவான் மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் பாகத்தில் குருவுடைய இடத்துல சனி போகிறது மிகப்பெரிய ஒரு தோஷம். ஆல்ரெடி இது எல்லா பதிவிலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பல பல நிறைய துர்மரணங்களும் நிறைய ஒரு இயற்கை மிதி வீரிய தீரிய சீரல் செயல்களும் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களும் நடந்து பல அழிவுகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. உலகளாவிய விஷயத்திலே பல போர்கள், ஏன் இந்தியாவுக்கே போர்கள், இந்தியா பாகிஸ்தான் போர்கள், அப்போ நிறைய விஷயங்கள் வந்து மைனஸாக தான் நடக்குது.
ஒரு பெரிய ஹோப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கலை. அதனால் இந்த வக்கர பெயர்ச்சி இந்த வரக்கூடிய நாட்களில் பன்னெண்டு ராசிக்கும் எந்த வகையில் சாதகம், எந்த வகையில் பாதகம். நம்ம இப்போ கொடுக்க போகிற ப்ரொடக்ஷன் வந்து பன்னெண்டு ராசியை மையப்படுத்தி, சனி பகவானை மையப்படுத்தி தான் கொடுக்குறோம். இது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு forty percentage thirty five percentage தான் பொருந்தும். உங்களுடைய சூழ்நிலை இப்போ என்ன கரண்ட்டில் நடக்குது, உங்களுடைய சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கார், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார், எந்த வகையில் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. உழைப்புக்கே வித்தான எனதருமை மகர ராசி அன்பர்களே, ஆமாம், மகர ராசிக்கு மட்டும் எப்பவுமே ஸ்பெஷல். எல்லா ராசியை விட மகர ராசி தான். ஏன்னா அனுபவமான ராசி அப்படின்னு பேர். சகலமும் தெரிந்து வச்சிருப்பான். ஏன்னா அவன் தொடாத இடமே இருக்காது, படாத காலே இருக்காது, போகாத வழியே இருக்காது. எல்லா ரூட்லேயும் போய் வந்திருப்பான். நல்ல ரூட்லேயும் போய் வருவான், கெட்ட ரூட்லேயும் போயிட்டு வருவான். இதெல்லாம் அவனுக்கு கைவந்த கலையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் don't care, பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த மகர ராசி. ஆமாம், அந்த டோன்ட் கேர்ன்ற வார்த்தை அவன் கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் வந்துடும். ஏன்னா பட்டு தெளிந்து நொந்து நூடுல்ஸாய் போய் வெளில வரக்கூடிய ராசி. அதனால் பின்னாடி வாழ்க்கையில் பல வெற்றிகளை தொடக்கூடிய ராசி. பின்னாடி வாழ்க்கையில் தான் பல வெற்றிகளை தொடும், முன்னாடி வாழ்க்கையில் தொடவே முடியாது. அவர் ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும். நொந்து நூலாக ஏன் இந்த என்னை பிழைக்க படைக்க வைத்தா இறைவா, பிறக்க வைத்தா இறைவா அப்படின்ற மாதிரிலாம் கஷ்டப்படுவாங்க. ஆமாம், அதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, மகர ராசிக்கு இந்த சனியினுடைய வக்கரம் என்ன காரியங்களை செய்ய போகிறது, எந்த பிரச்சனைகளை கொடுக்க போகிறது, அவ்வளோதான். மகரத்தான் வந்து இவ்வளோ காலம் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க விஷயம், சார் அதிர்ஷ்டமே இல்லை சார் எனக்கு. என்னது அதிர்ஷ்டமே எனக்கு இல்லை சார், எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற மாட்டேது சார். முதல்ல மனம் வந்து நிறைய விஷயங்களை நோக்கி செயல்படுது, ஆனால் அந்த எண்ணங்கள் வந்து செயலாக்கமாக வர மாட்டேங்குது. லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், காதல் தோல்வி உருவாயிடுச்சு சார், ரொம்ப கஷ்டம் சார். என்னுடைய பையன் படிச்சுட்டான், வேலை கிடைக்க மாட்டேங்குது, எந்த ஒரு வேலையும் அமைய மாட்டேங்குது, பிள்ளைகளால் வந்து ஒரு தெளிவில்லாத நிலை உருவாகுது, ஒரு பிள்ளை போகிற போக்கே சரியில்லை சார், எனக்கு வயசாகி போச்சு, கண்டுக்க முடியல, தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான், அவனை போய் நம்ம இதுக்கு மேலே அடித்து உதைச்சி வளர்க்குறதா? இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன சொல் சொல்லிட்டா கூட பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னா உடனே போய் சூசைடு அட்டன் பண்ணிக்குதுங்க, தேவையில்லாத விஷயத்தை உருவாக்குதுங்க, அப்போ அசிங்க அவமானத்தெல்லாம் தேடி தருதுங்க. இதுலேருந்தெல்லாம் எப்படி சார் நம்ம வெளில வர்றது? இந்த கொஷின் மகர ராசிக்கு நீண்ட காலமாகவே போயின்னு இருக்கு. அதே காலகட்டத்தில் எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் பாண்டிங்கே சரியில்லை சார். இப்போல்லாம் எங்கள் அப்பாவால் எனக்கு ஒரு சின்ன பெனிஃபிட் கூட கிடையாது சார்.
ஆமாம், எங்கள் அப்பா வழி உறவுகளாலையும் பெனிஃபிட் கிடையாது. எங்கள் அப்பா ஒரு சென்ட் நிலம் கூட எங்களுக்கு வாங்கி வைக்கல சார். பிரச்சனையான இடத்த தான் வச்சுட்டு போயிருக்கிறாரு, பிரச்சனையாக தான் கொடுத்துன்னு இருக்கிறாரு. அவர் வாழ்ந்த வரைக்கும் அவர் உண்டு அவர் குடும்பம் உண்டுன்னு வாழ்ந்துட்டார் சார். எங்களை பற்றி சிந்தனையே இல்லை சார். நாங்களாக உருவாகி நாங்களாக படித்து நாங்களாக ஊந்து ஏந்து மேலே வந்துன்னு இருக்கிறோம் சார். இப்படி இப்படி தான் இந்த மகர ராசி நேயர்கள் எல்லாம் சொல் அவங்க சொல்ல ஆரம்பித்தாலே இப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்குது. சரி, இந்த சனியினுடைய வக்ரம் இந்த மகர ராசிக்கு முதல்ல உங்களுடைய காதல் எண்ணங்கள் வெற்றி அடைய போகிறது. முதல் பாயிண்ட்டு சக்ஸஸ். நீங்கள் விரும்பிய நபரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள். ஆமாம், ரொம்ப நாளாக லவ் பண்ணிடுங்க சார், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக திருமணங்கள் நல்ல முறையில் நடக்கும், நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ ஆசி, முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்தில் குலதெய்வம், அந்த முன்னோர்கள், பித்ருக்கள், இவர்கள் ரெண்டு பேருனுடைய அனுசரணை, அவர்களுடைய ஆசீர்வாதம் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற பட்சத்தில் தடையில்லாத முயற்சி, அதாவது எந்த தடையில்லாத உயர்வுகள், எந்த ஒரு தடையும் லைஃப்பில் வராது சார் அவங்களுக்கு. எந்த ஒரு நிலையிலும் அவங்க தன்னைத்தான் நிறுத்தி கொள்ள அவங்களால முடியும். அவங்ககிட்ட சேவிங்ஸ் இருக்கும், எதையுமே சமாளிக்கக்கூடிய நபர்களோட தொடர்புகள் இருப்பாங்க. அந்த குலதெய்வம் முன்னோர்களுடைய ஆசைலாம் இல்லைன்னா ரொம்ப பசி, பஞ்சம், பட்டினி, வறுமை, கலப்பு திருமணம், காந்தர்வ திருமணம், இல்லீகல், நிறைய விஷயம், அஃபர்னஸ், ஏகப்பட்ட குழப்பம் குழப்பம் குழப்பம், கடனுக்காக ஊரை விட்டு ஓடி போகிறது, ஜப்தி ஆகிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துடும். ஆமாம், அப்படிப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மகர ராசிக்கு இந்த சனி வக்கரமானது யோகங்களை தருது, முன்னோர்களுடைய ஆசையை தருது, குலதெய்வ ஆசையை தருது, காதல் வெற்றியை பெற வைக்குது. இவருடைய எண்ணங்களில் ஒரு வெகுமை, அதாவது எண்ணம் வெற்றி அடைய போகிறது, உங்களுடைய சிந்தனை வெற்றி அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் இப்போது ஆதாயம் அடைய போகிறீர்கள். தந்தையே வந்து உங்களுக்கு அனுசரணையாக நடக்க போகிறாரு. ஒரு முக்கியமான ஒரு கோயிலினுடைய பணிகள் உங்களுடைய கையில் வரப்போகிறது. ஒரு கோயில் திருப்பணி உங்கள் கையில் வரும். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், அப்போ தர்ம கர்மங்களை செய்யக்கூடிய விஷயங்கள், தர்மங்களை செய்யக்கூடிய விஷயங்கள், அப்போ தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய விஷயங்கள், புண்ணிய நதி நீராடக்கூடிய விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். அப்போ இரண்டாவது திருமணங்கள் யோகங்களை தரப்போகிறது. அப்போ வெற்றி வாய்ப்புகளை குவிக்கப் போகிறீர்கள். இந்த சனியினுடைய வக்ரம் இந்த மகர ராசிக்கு இவ்வகையில் எல்லாமே சாதகம் செய்ய போகிறது. சரி, சாதகத்தை சொல்லியாச்சு. அப்போ பாதகத்தை சொல்லணும் இல்லை சார்? ஏன்னா ஏற்கனவே நொந்து நூலாயிருக்கான், நிறைய பிரச்சனை தாண்டி வந்திருக்கான் அந்த மகர ராசிக்காரன், வழக்கெல்லாம் நிறைய சந்திச்சிருக்கான். அப்போ எங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னா, தூக்கம் கெடும். முதல்ல ஏற்கனவே நாங்கள் தூங்குறதே இல்லை சார், எங்கே சார் தூக்கம் கெடும் அப்படின்னா, கண்டிப்பாக பயணத்தின் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் பிரச்சனைகளை தரும். ஒரு தூர தேசம் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துரும். ஒரு பஸ்ஸு கிடைக்காம போயிடும், வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், காரு பஞ்சர் ஆகிடும், அல்லது போன இடத்துல ஏதாவது ஃபினான்ஸ் ப்ராப்ளமாக மாட்டிக்குவீங்க. ஏதோ ஒரு விஷயம் பயணத்தால் அவதி அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே காலகட்டத்தில் அந்நிய முதலீடு பண்ணுறவங்க, வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டோடு டைஅப் வச்சுருக்கிறவங்க, வெளிநாட்டு டாலர்ஸ் இங்கே மாற்றி கொடுக்குறவங்க, அப்போ இந்த விஷயங்கள் இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது தூரதேச பயணங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா லாக் ஆகிடுவீங்க. அங்கே போனாலே பிரச்சனை உங்களுக்கு. வெளிநாடு போகும்போது திருடு போயிடும், பணம் திருடு போயிடும், பொருளை இழந்துருவீங்க. அப்போ பயணம் சார்ந்த விஷயங்கள் விபத்துக்கள் நடக்கும். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஆமாம், பஸ்ஸில் போகும்போது விபத்தாயிடும், வண்டியில் போகும்போது விபத்தாயிடும், ஃப்ளைட்டில் போகும்போது விபத்தாயிடும். அப்போ பயணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது முன்னேற்பாடுகள் தீவிரமாக இருக்க வேண்டும். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் டிரைவிங் பண்ணுறதா, ஓன் டிரைவிங் பண்ணி போகிறதா, அப்போ அதனால் ஒரு வழக்கு வருதா, அப்போ மது மது குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. இப்போ ரொம்ப ப வண்டி எடுக்கும்போது எல்லாமே கவ கரெக்டாக இருக்கா, காற்று சரியாக இருக்கா, பிரேக் சரியாக இருக்கா, அப்போ ஹார்னு சரியாக இருக்கா, எல்லாத்தையும் பார்க்கணும். நாம் இயக்கிறத விட நம்மளுக்கு இன்னொருத்தரை வச்சு இப்போ வாகனங்களை இயக்கிறது நல்லது. சரிங்களா? இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு மைனஸாக நடக்கும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ வண்டியில் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கீங்களா? இந்த காலகட்டத்தில் தான் போய் கரெக்டாக போய் விபத்து நடக்கும். இன்சூரன்ஸ் இல்லைன்னா போய் மாட்டிங்க, அதுவே பெரிய பிரச்சனையாகிடும். இந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் கவனம் கவனம். படுக்கை அறை பிரச்சனையாக இருக்கும். அப்போ தாம்பத்திய குறைபாடுகள் உருவாகும் இந்த காலகட்டத்தில். அப்போ தாம்பத்திய உறவுகள் குறைபாடுன்னு எடுத்துக்கிறதா மிகைப்பாடுன்னு எடுத்துக்கிறதா, ரெண்டு விஷயமும் நடக்கும். அப்போ படுக்கை அறை சுகங்களில் பிரச்சனைகள் வரும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பாதம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஆமாம், கால் சார்ந்த பிரச்சனை, மூட்டு சார்ந்த பிரச்சனை, பாதத்தில் அடிபடுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர ராசி என்பர்கள் உடனடியாக அதுக்குண்டான பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப குருஷியல். எப்பொழுதுமே மகர ராசி இந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுவித்து கொள்ள தினந்தோறுமே தினந்தோறும் ஏதாவது விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ அப்போ ஐந்தறிவு ஜீவன்களுக்கோ நீங்கள் ஏதாவது உபகாரம் பண்ணிகிட்டே வாங்க, அவங்களுக்கு உணவளிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும், உங்களுடைய வாழ்க்கை செழுமையாக மாறும். வாழ்க வாழ்க வாழ்க.